ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம.
மிதுனம் ராசிக்கான பங்குனி மாத ராசி கட்டம். உங்கள் ஜென்மத்திலே செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான சிம்மத்திலே சந்திரன் நின்ற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கன்னியிலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கும்பத்திலே சனி நின்ற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மீனத்திலே சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கிறது. இதில் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரமும், ராகு நின்ற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரமும் வாங்கியிருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடம் ரிஷபத்திலே குரு நின்ற நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது.
மிதுனம் ராசிக்கான பங்குனி மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 3, 7, 8, 9, 10 மற்றும் 12ஆம் பாவகங்கள் இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் சிம்மம். சிம்மத்தின் அதிபதியான சூரியன், சூரியன் நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடம், கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே மீனத்திலே நிற்கிறது. இந்த மீனத்தில் நின்ற சூரியன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியோட சாரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. சனி ஆட்சி மூல திரிகோண பலத்துடன் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் நிற்கிறது. அப்போது இந்த மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய இடம். இப்போ இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் தைரியமாக இறங்கி செய்வீர்கள். அதாவது எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கப்பெறும். வெற்றினா சாதாரணமாக வெற்றி இருக்காது, அனைவரும் ஆச்சரியப்பட்டு உங்களை பார்க்கக்கூடிய வகையிலான வெற்றி இருக்கும். அப்போ அது மட்டுமல்ல, இளைய சகோதர சகோதரிகளுக்கு அவர்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். அவர்களுக்கு நல்ல யோக பலன்களை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் இடம் என்பது சுப காரியம்னு சொல்லலாம். அந்த சுப காரியத்துக்கான ஸ்தானம். இந்த சுப காரியம் என்பது வீட்டிலே ஒரு விசேஷ நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதாவது அந்த விசேஷ நிகழ்ச்சி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு திருமண நிகழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது மொய் வாங்கக்கூடிய வீட்டில் விசேஷம் என்கிற அமைப்பாக இருக்கலாம், அல்ல பூப்படைந்ததற்கான பூப்புனித நீராட்டு விழா ஒரு விசேஷமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நற்காரியத்திற்காக விசேஷத்தை நடத்தக்கூடிய அமைப்பை காட்டுகிறது.
இதில் பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவகம் இயங்குது, விரயம் என்று சொல்வார்கள். இந்த விரயஸ்தானம் இயங்குறதுனால இந்த மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம். இந்த விரயஸ்தானம் வந்து வெற்றி ஸ்தானமாகவும் நன்மையாகவும் அமையக்கூடிய அமைப்பு. அப்போது சுப விரயங்கள் நிறைய இருக்க வாய்ப்பு இருக்குது இந்த பங்குனி மாதத்தில். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பாவகம்ங்கிறது வந்து ஒரு தொழில் மேன்மையை தரும். நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருந்தால், தொழில் செய்யக்கூடியவராக இருந்தால் தொழிலிலே நல்ல மேன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கப்பெறும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் விருத்தியாகும். அதாவது வியாபாரம் சுறுசுறுப்பாக நடைபெறும். வியாபாரத்தில் எந்த ஒரு தொய்வும் இருக்காது. வாங்கி வைத்த பொருட்கள் அனைத்தும் விற்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடம்ங்கிறதே காது சம்பந்தமான விஷயத்தை குறிக்கும். பெண்கள் வந்து காதின் அணிகலன்கள் நிறைய வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு. அந்த அணிகலன்கள் வந்து தங்கம், நவரத்னம் போன்ற அமைப்பாகவும் இருக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பாவகத்தில் நல்ல எண்ணத்தை ஏற்படுத்தும். இது வரைக்கும் உங்களுக்கு எண்ணங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்களாக இருந்திருக்கலாம். இந்த மாதத்திலே உங்களுக்கு எண்ணங்கள் நல்ல எண்ணம் ஏற்படும். தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறும். இப்போது தாய்க்காக ஒரு மருத்துவ செலவு செஞ்சீங்க, இல்லை தாய்க்கு உடல்நலக் கோளாறு இருந்தது அப்படிங்கிற ஒரு கவலையில் இருந்தவர்களுக்கு தாயை பற்றிய கவலைகள் மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த மூன்றாம் இடம் வந்து நிறைய முன்னேற்றத்தை தரக்கூடிய இடம்னு சொல்லலாம். அதாவது வேலையாட்கள், ஒரு தொழில் செய்பவர்களுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு வேலையாட்கள் விசுவாசமாக இருப்பார்கள். அதாவது உங்களுக்கு தொழிலிலே முன்னேற்றம் தரக்கூடிய அளவுக்கு உழைக்கக்கூடிய வேலையாட்களாக இருப்பார்கள். வேலையாட்களை நம்பி நீங்கள் எந்த ஒரு வேலையை நீங்கள் ஒப்படைச்சிருந்தாலும் அது அந்த நேரத்திற்குள் முடித்து கொடுக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் உறவினர்கள், நண்பர்கள், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள், இது எல்லாத்தையுமே குறிக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கூடையவனாகன குரு, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் தனுசு, தனுசின் அதிபதி குரு. குரு நிற்கக்கூடிய இடம் ரிஷபம். ரிஷபத்திலே நின்று ரோஹிணி நட்சத்திரத்திலே நிற்கிறது. சந்திரன் சாரம் வாங்கி உங்கள் ராசிக்கு இரண்டின் அதிபதியான சந்திரன் மூன்றாம் இடத்திலே வெற்றி ஸ்தானத்திலே இருக்கிறார், தைரிய வீரிய ஸ்தானத்திலே இருக்கிறார். அப்போது இந்த ஏழாம் இடம் களத்திர ஸ்தானத்தின் அதிபதி பனிரெண்டில் நின்று மறைவு பெற்றாலும் குருவுக்கு மறைவு என்பது கிடையாது. ஜோதிட விதிப்படி குருவுக்கு மறைவில்லை. அப்போது இந்த ஏழாம் பாவகத்தின் பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும். மேலும் வந்து கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு அது சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். வழக்கு விவகாரங்களை குறிக்கக்கூடிய இடமும் இந்த ஏழாம் பாவகம். இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது வழக்கு விவகாரங்கள் இருந்தால் அது ஒரு தீர்வு பெறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது.
மேலும் பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் பாவகம் உங்களுக்கு வெகுமதிகள் தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதாவது உங்கள் உழைப்பிற்கான வெகுமதி கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே லாபம் என்ற வெகுமதி கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்திலே ஒரு நல்ல வெகுமதி என்று சொல்லக்கூடிய நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 7ங்கிறது திருமண காலம் என்றும் சொல்லலாம். திருமணம் தடை தாமதப்பட்டவர்களுக்கு திருமண காலம் நடைபெறுவதற்கான ஒரு அமைப்பையும் காட்டும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த 8ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த 8ஆம் பாவகம் வலுவாக இயங்கினாலும் 8 கூடிய சனி பகவான் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல நிற்கிறார். அவர் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது இந்த 8 அப்படின்னாலே நீதிமன்ற வழக்குகள்னு சொல்லலாம். இது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகள், தீராத மனக்கவலைகள், நீதிமன்ற வழக்குகளால் பிரச்சனை இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த 8 கூடையவன் 9இல் இருப்பதனாலே அந்த பிரச்சனைகள் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் தீராத ஒரு பிரச்சனையை தீர்க்கும். இதுவரைக்கும் நீதிமன்ற வழக்கிலே ஒரு தீர்ப்பு வராமல் அலைக்கழித்து கொண்டிருந்த ஒரு அமைப்பிற்கும் இந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக தீர்ப்பு கிடைக்கக்கூடிய, தீர்வுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. அடுத்து பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் பாவகம், அது தர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த தர்மம்னா தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பு நிறைய இருக்கும். அதாவது கோவில் திருப்பணிகளிலே ஈடுபடுவது, நீர் நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, அதாவது ஒரு கிணறு வெட்டுவது அல்லது ஒரு போர் போடுவது, இது மாதிரியான நீர்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் சிலருக்கு உண்டு, ஏற்படும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தந்தையின் சொத்து அப்படிங்கிற அமைப்பும் காட்டும். அப்போது இந்த தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, யார் யாருக்கெல்லாம் கிடைக்காம தள்ளி போகுது, அவங்களுக்கெல்லாம் இந்த தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. கோவில் திருப்பணிகள் மட்டுமல்ல, கோவில் சார்ந்த அல்லது குருவை சார்ந்த சேவைகள் செய்வதும், குருவின் மூலம் உபதேசம் பெறுவதும் போன்ற அமைப்புகள் ஏற்படும். பிரயாணங்கள் இருக்கும். இந்த பிரயாணங்கள் இந்த கோவில் சார்ந்த பிரயாணங்கள், அதாவது தீர்த்த யாத்திரைகள் செய்யக்கூடியது, இது மாதிரியான ஒரு பிரயாணங்கள் இந்த காலகட்டத்திலே நடைபெறும். அதாவது இந்த பங்குனி மாதத்திலே கண்டிப்பாக நீங்கள் கோவில்களுக்கு தரிசனத்திற்காக செல்லக்கூடிய ஒரு பிரயாணம் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்ததி விருத்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அதாவது புத்திரபாக்கியம் தாமதப்பட்டவர்களுக்கு சந்ததி விருத்தி ஏற்படக்கூடிய யோகத்தையும் தரும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த 9ஆம் பாவகம் பாக்கியஸ்தானம் என்று சொல்வார்கள். அப்போது உங்களுக்கு பாக்கியத்திற்கு குறைவு இருக்காது, பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பையும் இந்த சனி பகவான் தருவார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் மீனம், மீனத்திலே சூரியன். இந்த சூரியன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் அங்கே இருந்தால் உங்களுக்கு யோக பலனை தரும். அப்போது நீங்கள் ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க, நீதிபதியாக இருக்கிறீர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோக பலன் தரும். வழக்கறிஞராக இருக்கிறவர்கள் நீதிபதியாக ப்ரொமோட் ஆகக்கூடிய ஒரு யோக பலன் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு அர்ச்சகராக இருப்பவருக்கு நல்ல வருமானத்தை தரக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. வட்டி தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதத்திலே தொழில் சிறப்பாக நடைபெறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆசிரியர் தொழில் என்று சொல்வார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த குரு அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு இந்த தங்கம் போன்ற ஒரு வெள்ளி தங்கம் இருக்கிறது இல்லையா, இதை கடையாக வைத்து நடத்தி தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம், நல்ல வியாபாரம் நடைபெறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த சூரியன் 10இல் நிற்பதால் உங்களுக்கு அரசு சம்பந்தமான வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தையும் தருகிறது, பலனையும் தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த தொழில்கள் செய்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப்பெறும். அதாவது மக்கள் தொடர்பு சம்பந்தமான வேலையில் இருப்பவர்களுக்கும் நல்ல யோக பலனை தரும். குலத்தொழில் என்று சொல்லக்கூடிய தந்தை வழி குலத்தொழில்கள் யாரெல்லாம் செய்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் நல்ல சிறப்பான யோக பலனையும் தொழில் சிறப்பான ஒரு வருமானத்தையும் தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 10க்கு அடுத்து 12ஆம் பாவகம் அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. இது வரைக்கும் அகால தூக்கம், அகால உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நேரத்திற்கு சாப்பிட்றதில்ல, எல்லாமே தட்டி தட்டி போகிறது, நேரத்திற்கு உண்ண முடியாமல் நேரம் தவறி உணவு உண்பது, தூக்கம் சரியான நேரத்திலே தூக்கமின்மையால் அவதிப்படுவது போன்ற பாதிப்புகளில் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல தூக்கம், நல்ல நேரத்திற்கான உணவு, அதாவது நல்ல சுவை மிகுந்த உணவு, நல்ல தூக்கம் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த வெளிநாடு சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டிலே அடிக்கடி போய் வந்து அதன் மூலம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல யோக பலன்களை காட்டுகிறது. அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா 12 கூடிய சுக்கிரன், அந்த விரயஸ்தானாதிபதியான சுக்கிரன் 10இலே உச்சத்திலே நிற்கிறார். அப்போது 10ஆம் இடம்ங்கிறது மீனம். மீனம் என்கிற ராசி நீர் ராசி. நீர் ராசியிலே சுக்கிரன் உச்சம் பெற்று நிற்கிறது. அப்போது கடல் கடந்து யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீர்கள், தொழில் செய்கிறீர்கள், வேலையில் இருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் சிறப்பான முன்னேற்றமான பலன். அதாவது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபார விருத்தி சுறுசுறுப்பாக நடைபெறும். அதாவது சூடு பறக்கும்னு சொல்லலாம். அந்த மாதிரி வியாபாரங்கள் நடைபெறக்கூடிய அமைப்பு, வியாபாரம் விருத்தி ஏற்படக்கூடிய அமைப்பு, தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விருத்தியாகக்கூடியது, விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய யோக பலன்களை காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.